ஃபஸ்ட்டுங்க.
இப்போ சன்னா மசாலா போகுது அங்கே. சன்னா மசாலா அங்கே போகுது.
சென்னைக்கு போதா?
ஆமாம், சன்னா மசாலா சென்னைக்கு போகுது.
சென்னை மசாலாவா?
ம்.
என்ன எப்போ பார்த்தாலும் சென்னை மசாலா பண்ணுறீங்க, வேறு எதுவும் தெரியாது உங்களுக்கு?
கொத்துக்கறி வாங்கலாம் தான் நினச்சோம், ஆனால் வாங்க முடியல.
இன்னைக்கு கிருத்திகை.
ம்.
அது தை கிருத்திகை.
ம். நீங்கள் கேட்பீங்களே, அதான் இப்போ நான் சொல்லிட்டேன்.
கோதுமை மாவு பூரி,
ம்.
சென்னை மசாலாவா?
எஸ்.
அப்புறம் உருளைக்கிழங்கு வச்சுருக்கீங்க அந்த பக்கம்.
அது லஞ்சுக்கு.
மசாலா அதுவும்.
அது வேறு.
ம்.
அது வேறு மசாலா.
வேறு மசாலா. ஏம்மா என் தலை அத்தி தண்ணியை குடிச்சிங்களா? ரேட்டிங்கம்மா எழுதிக்கிறது இங்கே தான் வருதா? ஏன் எல்லாம் கோவத்தில் வருது. ம். பொங்கலோ பொங்கல் மாதிரி பூரி, பொங்கலோ பூரி, பொங்கலோ பொங்கல் மாதிரி பொங்கலோ பூரி, பொங்கலோ பூரி, தை மாதம் பொங்கி வரும் பூரி. எவ்வளோ நல்லா இருக்கு டைட்டில்.
ம்.
தை மாதம் பொங்கி வரும் பூரி.
பொங்கி வரும். ம்.
பொங்கி வரும் காவேரின்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது பொங்கி வரும் பூரி. ம். ஸோ இன்னைக்கு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி 2024, தை மாதம், தமிழில் கிருத்திகை. தை கிருத்திகைக்கு பூரி சுடுறீங்க. ம். விஷயம் மட்டும் இருக்கலாம் இங்கே. ம். சப்பாத்தியெல்லாம் உண்டா? அதெல்லாம் இல்லையா?
சப்பாத்தி இல்லை, பூரி மட்டும்தான்.
ஒன்லி பூரி தானா?
எஸ்.
மசாலா போயிடுச்சுங்க இப்போ சென்னைக்கு. ம்.
ம்.
சரி, வந்து சேர்றீங்களாங்க?
ம்.
ஆ. சரி, சாப்பிடுவோம்.
சாப்பிடலாம்.
அந்த பூரியை கொண்டு வரீங்களா?
ம்.
பொங்கி வரும் பூரியை.
பொங்கி வரும் பொங்கல் பூரி.
பூரி. பொங்கல் பூரியா? பொங்கி வரும் பூரி.
பொங்கி வரும் பூரி.
சென்னை சென்னா மசாலா இல்லை?
ம். செனாய் மசாலா இல்லைங்க, சென்னா மசாலா.
சென்னா மசாலா. வெங்காயம், சின்ன வெங்காயம் போட நல்லா இருக்குது.
பெரியவங்க நல்லாயிருக்கும். எனக்கு தயிர் கொஞ்சம் வேணும் எனக்கு.
ம்.
ஏன்னா பூரி சாப்பிடும்போது அந்த ஆயில் உள்ளே போகும்போது ஒரு மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
நைட்டு வந்து மோரை குடிச்சிருவேன்.
ம்.
பரவாயில்ல, கொஞ்சம் தயிர் கொடுத்தீங்கன்னா நான் சும்மா அப்படியே லைட்டாக தொட்டு சாப்பிட்டுக்குவேன்.
ம். ம்.
மசாலா ஒரு தொட்டு தயிர் தொட்டு சாப்பிட்டோம்னா அது தாகம் எடுக்காது.
ம்.
ஏன்னா பனிக்கு உடம்பு ரொம்ப சூடாகுதா, வெளியே போகும் சூடு அதிகமாக இருக்கும், வெயிலுக்கும் சூடாகும்.
ம். ம். ம்.
அப்போ தாகம் அதிகமாகும்.
ம்.
தாகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயிர் சாப்பிட்டோம்னா தாகம் இருக்காது.
ம். ம். ம்.
எல்லாம் அப்படி தான்.
ம்.
கொஞ்சம் கொண்டு வரீங்களா?
ம்.
இல்லை நான் வரணுமா?
ம்.
ஒன்றும் கஷ்டம் இல்லையே.
ம்ஹும்.
ஃப்ரிட்ஜை திறந்தீங்கன்னா அவ்வளோ தயிர் இருக்குது.
ம்.
போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
ம். சரி.
கதை பேசிட்டே இருக்காதீங்க, போங்க.
ம்.
நான் சாப்பிட்ருக்கேன்.
ம். நான் கதை பேசுகிறேன்.
ம், போயிட்டாங்க போயிட்டாங்க.
ம்.
நான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ம், நல்லா தான் இருக்குது பூரி மசாலா. கொஞ்சம் கொத்துக்கறியெலாம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். கிருத்தி ஆகி போச்சு இன்றைக்கி. உருளைக்கிழங்கு மசாலா போடுறது நல்லா தான் இருக்கும். சரி, தயிர் கொண்டாங்க சீக்கிரம். வாங்க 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 வாங்கப்பா, சீக்கிரம் வைங்க வைங்க, அந்த காப்பில் வைங்க. ம், ஓகேப்பா, போதும் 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 போதும். என்ன என்ன என்ன. ஓகே, நான் தொட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
இது ஒரு வாய், அது ஒரு வாய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் போய் சாப்பிட்டு உடம்பை தேத்துங்க.
ம். ம்.
ஓகே, மத்தியானம் நல்ல டிஷ்ஷாக போடுங்க.
ஓகே. ம்.
ஓகேவா?
ஓகே.
பாய்.
பாய்.